எதுவுமே மாறி இருக்காது நம்ம லைஃப்ல, எல்லாமே அப்படியே இருக்கும். நம்ம டிசைன் பண்ணிட்டு வந்த லைஃப் அதை நம்மளால மாத்த முடியாது, அதையும் மாத்த முடியும். ஆனா அதுக்கு தகுந்த சாதனை நமக்கு இருக்கணும். தியானத்துக்கு வரும்பொழுது நான் எப்படி வந்தேன்னா, எனக்கு எந்த ஒரு நெசசிட்டியும் கிடையாது, நான் ஏன் தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டவதான் நானு. நீ தியானம் பண்ணு, உனக்கே புரியும், நீ எப்படி இருக்க, நீ என்ன என்ன நிலையில இருக்க அப்படின்றது உனக்கே புரியும், அதுக்கப்புறம் நீ எங்க போகணும் அப்படின்றது உனக்கு புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் அதை ஏத்துக்கவே இல்லை. எங்க ஆனந்தத்துல நிறைய வித விதங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். அதாவது நமக்கு ஆனந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம எப்பவுமே வெளியே இருக்கிற விஷயங்கள் தான் ஆனந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற நாட்கள் தான் தியானத்துக்கு முன்னாடி இருந்த நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ ஆனந்தம் அப்படின்றது வெளியில கிடையாது, உள்ள இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு. அந்த ஆனந்தத்தை தான் நாம நம்பணும். வெளியில இருந்து வர்ற எந்த ஒரு ஆனந்தத்தையும் நாம நம்ப முடியாது. அது எல்லாமே தற்காலிகமா தான் இருக்கும், அது நிரந்தரமா இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.